படைகளின் ஆண்டவரே, உமது இல்லம் அழகானது.
மாதா தொலைக்காட்சி உறவுகளே, உங்கள் அனைவருக்கும் தூத்துக்குடி மறைமாவட்டம் தென்மண்டல விவிலிய பணிக்குழு சார்பாக அன்பின் வணக்கம். விவிலியத்தை அறியாதவன் கிறிஸ்துவை அறியாதவன் என்கிறார் தூய எரோனிமுஸ்.
கடவுளின் வார்த்தைகள் அடங்கிய பொக்கிஷ பேழையாகிய இந்த திருவிவிலியத்தை வாசிக்க, நேசிக்க, சுவாசிக்க தாய் திரு அவை அழைக்கின்றது.
செப்டம்பர் மாதம் விவிலிய மாதம். இந்த மாதத்தை சிறப்பாக கொண்டாட நாம் அனைவரும் பல்வேறு விதமான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். அதில் நாங்கள் எடுத்திருக்கிற சிறப்பு முயற்சி தான்
விவிலியத்தில் ஆலயத்தை தேடி என்ற மைய சிந்தனையை மக்களுக்கு கொடுத்து ஆலயத்தின் தோற்றம், வளர்ச்சி குறித்த காட்சிகளை உங்களுக்கு விருந்தாக படைக்க இருக்கின்றோம்.
தந்தை, விவிலியத்தை புரட்டி பார்க்கும்போது பழைய ஏற்பாட்டுல தொடக்க நூல்ல ஆலயம் என்ற வார்த்தை இல்லையே.
அப்படின்னா தந்தையே, கடவுளை எங்க வழிபட்டாங்க, எப்படி வழிபட்டாங்க, கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்களேன்.
இந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை தேடும் முயற்சி தான் விவிலியத்தில் ஆலயத்தை தேடி என்ற இந்த நிகழ்ச்சி.
விவிலியத்தில் ஆலயத்தை தேடி செல்வோமா? நாங்க தயார்.
நீங்க தயாரா?
இயேசுவே, உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே. நாளுமே அந்த பாதையில் கால்கள் நடந்திடுமே. தேவனே, உந்தன் பார்வையால் என் உள்ளம் மலர்ந்திடுமே. இயேசுவே என் தெய்வமே, உன் வார்த்தை ஒளிர்ந்திடுதே. இயேசுவே, உந்தன் வார்த்தையால் வாழ்வு வளம் பெறுமே. நாளுமே அந்த பாதையில் கால்கள் நடந்திடுமே.
தந்தை, ஆலயம்னா என்ன, அதை முதல்ல சொல்லுங்க.
ஆலயம் என்பது கடவுள் வாழும் இடம், கடவுளின் உடனிருப்பை மக்கள் உணரும் இடம்.
ரொம்ப நல்லா சொன்னீங்க. நம்ம பார்த்தோம் தொடக்க நூல்ல ஆலயம் என்ற வார்த்தை இல்லை. அப்படின்னா மக்கள் எப்படி கடவுளை வழிபட்டாங்க?
தொடக்க காலத்துல மக்கள் மண் குவியல், கற்கள் குவியல் அப்படி மேடை அமைச்சு, பலிபீடம் அமைச்சு, பலிப்பொருளை அதன் மேல வச்சு கடவுளுக்கு பலி செலுத்தினாங்க. அதை கடவுள் ஏத்துக்கிறாரு அப்படின்னு நம்பினாங்க. இதுதான் பலிபீடம்தான் வழிபாட்டு முறையில தொடக்க நிகழ்ச்சி. பழைய ஏற்பாட்டு காலத்தில் கடவுளின் பிரசன்னத்தை உணர, கடவுளுக்கு நன்றி செலுத்த கடவுளின் ஆசீரை பெற, கடவுளோடு உறவாட பலிபீடங்களை பயன்படுத்தினர். மண் குவியல் அல்லது கல் குவியலை கொண்டு பலிபீடங்களை அமைத்து கடவுளை வழிபட்டனர். காயினின் தானிய படையல், ஆபேலின் கால்நடை படையல், ஆபிரகாம், ஈசாக், யாக்கோபு போன்ற குலமுதுவர்களின் பலிபீடங்கள் என பட்டியல் நீண்டு கொண்டே போகின்றது. உதாரணமாக தொடக்க நூல் பனிரெண்டு எட்டில் வாசிக்கின்றோம். ஆபிராம் பெத்தேலுக்கு அருகே ஆண்டவருக்கு ஒரு பலிபீடத்தை எழுப்பி ஆண்டவரது திருப்பெயரை தொழுதார்.
என்ன அழகா ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு அமைச்ச பலிபீடங்களை காட்சிப்படுத்திருக்காங்க பாத்தீங்களா?
அது மட்டும் இல்ல தந்தையே, நினைவு கல் நாட்டி கல் தூண் அமைச்சியும் கடவுளை வழிபட்டு இருக்காங்க. அதையும் பார்ப்போம். பலிபீடத்தை போன்று கல் தூண் அமைத்து வழிபட்டனர். தொடக்க நூல் இருபத்தி எட்டு இருபத்தி இரண்டில் வாசிக்கின்றோம். யாக்கோபு இவ்வாறு கூறுகிறார், நான் நினைவு தூணாக நாட்டிய இந்த கல்லே கடவுளின் இல்லம் ஆகும்.
தந்தையே, கல் தூள் மட்டும் இல்ல, எரியும் முட்புதர்லையும் கடவுளுடைய பிரசன்னத்தை பார்த்திருக்காங்க.
ஆமா தந்தையே, மோசேக்கு கடவுள் தன்னை வெளிப்படுத்தின இடம். அதே போல மலை மேடு, தொழுகை மேடு, மலை குன்று, இப்படி உயர்வான இடங்கள்லையும் கடவுளின் பிரசன்னத்தை தேடினாங்க, கடவுளை வழிபட்டாங்க.
வாங்க அந்த மலைக்கு போவோம்.
உயர்வான இடங்களை கடவுளை வழிபட பயன்படுத்தினர். மலை, குன்று, தொழுகை மேடு என கடவுளின் பிரசன்னத்தை உணர்ந்தனர். மலை உச்சி என்பது விண்ணையும் மண்ணையும் இணைக்கின்ற இடம். கடவுள் விண்ணகத்தில் இருக்கிறார். மண்ணகத்தில் உள்ள மனிதர் கடவுளோடு உரையாட உறவாட மலை உச்சிக்கு ஏறி சென்றனர். உதாரணமாக விடுதலை பயணம் பதினேழு பத்து அமலேக்கியரை எதிர்த்து போரிட மோசே கூறியவாறு யோசுவா செய்யவே மோசே, ஆரோன், கூர் என்பவர்கள் குன்றின் உச்சிக்கு ஏறி சென்றனர் என வாசிக்கின்றோம்.
தந்தையே, எனக்கு இப்போதான் நல்லா தெரியுது, எங்கெல்லாம் மலை குன்றுகள் இருந்ததோ அந்த இடத்த எல்லா மதத்தினரும் தங்கள் கடவுளை வழிபட இடமா பார்க்கறாங்க.
இதுவரையிலும் நம்ம பார்த்தது தொடக்க காலத்துல மக்கள் எப்படிலாம் கடவுளை வழிபட்டாங்கன்னு. இப்போ அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போறாங்க. மோசே வழியா கடவுள் மக்களோட உடன்படிக்கை செய்கிறார். அவ கண்ணுக்கு புலப்படுற மாதிரி பத்து கட்டளைகளை கொடுக்கிறார். மக்கள் அதை பார்த்தோன்னு அவங்களுக்கு ஒரு ஆச்சரியம், அதிசயம், கடவுளின் பிரசன்னம். பத்து கட்டளை கடவுள் கொடுத்தது. அப்ப அதை புனிதமா நினைக்கிறாங்க. அதை பாதுகாக்க கடவுள் சொன்னபடியே மோசே உடன்படிக்கை பேழை அமைக்கிறாரு. உடன்படிக்கை பேழையும் புனிதமான இடத்துல இருக்கணும், மக்களோட மக்களா இருக்க முடியாது. அதுக்குன்னு தனியா ஒரு கூடாரம் அமைக்கிறாங்க.
அதுக்கு பேர் தான் சந்திப்பு கூடாரம். வாங்க சந்திப்பு கூடாரத்தை சந்திப்போம்.
சந்திப்பு கூடாரம். விடுதலை பயணம் முப்பத்து மூன்று ஏழில் வாசிக்கின்றோம். மோசே பாளையத்துக்கு வெளியே கூடாரத்தை தூக்கி செல்வதும் பாளையத்திற்கு வெகு தூரத்தில் கூடாரம் அடிப்பதும் வழக்கம். அதற்கு அவர் சந்திப்பு கூடாரம் என்று பெயரிட்டார். விடுதலை பயணம் நாற்பது முப்பத்தி எட்டு. பயணத்தின் ஒவ்வொரு கட்டத்திலும் திரு உறைவிடத்தின் மேல், அதாவது சந்திப்பு கூடாரத்தின் மேல் பகலில் ஆண்டவரின் மேகம் இருப்பதையும் இரவிலோ அதில் நெருப்பு இருப்பதையும் இஸ்ரேல் வீட்டார் காண்பார்கள். இவ்வாறு கடவுளின் திரு உறைவிடமாக சந்திப்பு கூடாரமும் கடவுளின் பிரசன்னத்தில் பணிபுரிய ஆரோன் மற்றும் ஆரோனின் புதல்வர்கள் குருக்களாகவும் அருள் பொழிவு பெற்ற நிகழ்வும் பிற்காலத்தில் அமையவிருந்த ஆலய வழிபாட்டிற்கு முன் அடையாளமாய் அமைந்தன.
இஸ்ராயல் மக்கள் சந்திப்பு கூடாரத்துல கடவுளுடைய பிரசன்னத்தை பார்த்தாங்க. நமக்கு நல்லா தெரியும், அவங்க நாடோடிகள். கூடாரங்களை அவங்க எங்கெல்லாம் போனாங்களோ அங்கெல்லாம் தூக்கிட்டு போனாங்க. அதே மாதிரிதான் சந்திப்பு கூடாரத்தையும் தூக்கிட்டு போனாங்க. எவ்வளவு காலம் சந்திப்பு கூடாரத்தை தூக்கிட்டு போனாங்க?
கவலை விடுங்க தந்தையே, அரசரின் ஆட்சி காலம் பிறந்தது, உங்க கேள்விக்கான பதிலும் வந்தது. சாலமோனின் எருசலேம் ஆலயம். பழைய ஏற்பாட்டில் யாவே என்று அழைக்கப்பட்ட கடவுளுக்கு அரசர்களின் அரண்மனை போன்ற பெரிய ஆலயம் கட்ட வேண்டும் என தாவீது அரசர் விரும்பினார். ஆனால் இரண்டு சாமுவேல் அதிகாரம் ஏழு வசனங்கள் பதினொன்று முதல் பதிமூன்று வரை வாசிக்கின்றோம். நாத்தான் இறைவாக்கினர் தாவீது அரசரிடம் கூறிய வார்த்தைகள்: ஆண்டவர் தாமே உன் வீட்டை கட்டப்போவதாக அவர் உனக்கு அறிவிக்கிறார். உன் வாழ்நாட்கள் நிறைவு பெற்று நீ உன் மூதாதையரோடு துயில் கொள்ளும் போது உனக்கு பிறக்கும் உன் வழித்தோன்றலை உனக்கு பின் நான் உயர்த்தி அவனது அரசை நான் நிலைநாட்டுவேன். எனது பெயருக்காக கோவில் கட்டவிருப்பவன் அவனே, அவனது அரசை நான் என்றும் நிலைநிறுத்துவேன். சாலமோன் அரசர் தீரின் மன்னர் ஈராம் என்பவரிடம் கூறியது: ஆண்டவர் என் தந்தை தாவீதை நோக்கி, உனக்கு பின் உன் அரியணையில் நான் அமர்த்தும் உன் மகனே என் பெயருக்கு கோயில் கட்டுவான் என்று சொன்னபடியே என் கடவுளாகிய ஆண்டவரின் பெயருக்கு கோயில் எழுப்ப எண்ணி உள்ளேன் என்றார்.
இவ்வாறு ஈராம் சாலமோனுக்கு கேதுரு மரங்களையும் நூக்கு மரங்களையும் அனுப்பி வைத்தார். ஒன்று அரசர்கள் ஆறு ஒன்றில் வாசிக்கின்றோம். இஸ்ரேல் மக்கள் எகிப்து நாட்டிலிருந்து வெளியேறின நானூற்று எண்பதாம் ஆண்டு சாலமோன் இஸ்ரேலுக்கு அரசரான நான்காம் ஆண்டு சிவு என்ற இரண்டாம் மாதத்தில் ஆண்டவரின் இல்லத்தை கட்டத் தொடங்கினார். இரண்டு குறிப்பேடு மூன்று நான்கு அதிகாரங்களில் ஆலய முகப்பில் இருந்த மண்டபத்தின் உட்புறத்தை பசும்பொன் தகட்டால் மூடினார் என வாசிக்கின்றோம். தொடர்ந்து கோவிலின் மையப்பகுதி, உத்திரங்கள், நிலைகள், சுவர்கள், கதவுகள், கோயிலின் திருத்தூயகம், பொற்பலி பீடம், விளக்கு தண்டுகள், அகல்கள், மலர்கள், அணைப்பான்கள், கத்திரிக்கோல்கள், தீர்த்த செம்புகள், கரண்டிகள், தூபக்கலசங்கள் என அனைத்தையும் கோவில் வாயில்களையும், அதாவது திருத்தூயக கதவுகளையும் தூயக கதவுகளையும் தங்கத்தால் செய்தார். எல்லாமே தங்கம், பசும்பொன். சாலமோன் செய்த கலன்கள் எல்லாம் கணக்கில் அடங்காது. அவற்றுக்கான வெண்கலத்தை நிறுத்து மாளாது என இரண்டு குறிப்பேடு நான்கு பதினெட்டு கூறுகின்றது. வெண்கலம், வெள்ளி, பொன் என எருசலேம் ஆலயம் விலை உயர்ந்த பொருட்களால் அலங்கரிக்கப்பட்டது.
இப்பதான் எனக்கு புரியுது ஏன் எல்லாரு கண்ணையும் அந்த எருசலேம் ஆலயம் உறுத்தி இருக்கு, எதுக்கு எருசலேம் ஆலயத்தை கொள்ளையடிச்சிருக்காங்க. எப்பா சும்மா தக தகன்னு மின்னலா செய்து.
எல்லாமே தங்கம். சாலமோன் அரசர் ஞானம் மிகுந்த அரசர். எல்லா நாடுகளிலிருந்தும் தங்கத்தை குவிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதனாலதான் எருசலேம் ஆலயத்தை அப்படி அலங்கரிச்சார். தங்கம் வெள்ளின்னு குறைவில்லாம இருந்துட்டே இருந்துச்சு. ரெண்டாவது நேரம் கட்டப்பட்ட எருசலேம் ஆலயத்திலையும் தங்கம்.
ஏரோது அரசன் புதுப்பிச்ச ஆலயத்திலும் தங்கம். ஆக தங்கம் தங்கம் எங்க பார்த்தாலும் தங்கம். சாலமோன் அரசரால் எருசலேமில் கட்டப்பட்ட முதல் ஆலயம் கிமு ஐநூற்றி எண்பத்தி ஏழில் பாபிலோனிய மன்னன் நெபுகத்நேசரால் தீயிட்டு அழிக்கப்பட்டது. கிமு ஐநூற்று முப்பத்தி எட்டில் பாபிலோனியாவில் அடிமைகளாக இருந்த யூதர்களை தங்கள் தாய்நாடு திரும்ப அனுமதி கொடுத்தது பாரசீக மன்னன் சைரஸ். கிமு ஐநூற்று முப்பத்தி ஏழில் எருசலேமில் மீண்டும் ஆலயம் கட்ட விரும்பி புதிய கோவிலுக்கு அடித்தளம் இடப்பட்டது. செருபாபேல், இயேசுவா, அவருடைய சகோதர குருக்கள், லேவியர்கள் மற்றும் அடிமைத்தனத்திலிருந்து எருசலேமுக்கு திரும்பி வந்தவர்கள் அனைவரும் கோவில் வேலையை தொடங்கினர். பல போராட்டங்களுக்கு பின்னர் கிமு ஐநூற்று பதினைந்தில் இரண்டாம் எருசலேம் கோவிலின் வேலை நிறைவு பெற்றது. கிமு இருபதில் பெரிய ஏரோது மன்னன் அதை புதுப்பித்து அழகான ஆலயமாக மாற்றினான்.
தந்தே, இவ்வளோ நேரம் நம்ம எல்லாம் சேர்ந்து பழைய ஏற்பாட்டில் ஆலயத்தை தேடணும். புதிய ஏற்பாட்டுக்குள்ள போய் பார்ப்போமா?
புதிய ஏற்பாடு காலம். கடவுள் இயேசு என்ற மனித கடவுளாக மனித உடல் எடுத்து யூத இனத்தில் கன்னிப்பெண் மரியா வழியாக பிறந்தார். இயேசுவின் வாழ்க்கையில் எருசலேம் ஆலயம் முக்கிய இடம் பெற்றது. தாய் மரியா, வளர்ப்பு தந்தை யோசேப்பு இவர்கள் இருவரும் எருசலேம் ஆலயம் சென்று குழந்தை இயேசுவை திருச்சட்ட வழக்கப்படி கோயிலில் காணிக்கையாக கொடுத்தனர். பனிரெண்டு வயதில் சிறுவன் இயேசு காணாமல் போனது எருசலேம் ஆலயத்தில். வியாபாரிகளை, ஆடு மாடு விற்போரை விரட்டியடித்து ஆலயத்தை இயேசு தூய்மை செய்த நிகழ்வும் மிகவும் முக்கியமானது.
இயேசுவின் பிறப்பு உலக வரலாற்றையே கிமு கிபி இப்படி ரெண்டா பிரிச்சுது. ரெண்டாம் எருசலேம் ஆலயம் இயேசுடைய வாழ்வில ரொம்ப முக்கிய இடம் வகித்தது. என்ன காரணம் தெரியுமா?
இயேசு யூத குலத்துல பிறந்ததுனால. வந்து இப்போ எல்லா இடங்கள்லயும் ஆலயங்கள் பார்க்குறோம், எல்லா ஊர்லயும் ஆலயம் ஆலயமும் பார்த்துக்கிட்டே இருக்கும். ஆனா யூதர்களுக்கு அப்படி எத்தனை ஆலயங்கள் கட்டினாங்க? போற இடங்கள்லாம் கட்டினாங்களா?
நீங்க ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, யூதர்களுக்கு ஒரே ஆலயம் எருசலேம் ஆலயம் மட்டும்தான். மற்ற இடங்கள்ல அவங்க தொழுகை கூடங்களை கட்டிக்கலாம்.
தொழுகை கூடம் யூதர்களின் வழிபாட்டு தலம் தொழுகை கூடம். யூதர்களுக்கு ஒரே ஒரு ஆலயம் மட்டும்தான், அது எருசலேம் ஆலயம் மட்டும்தான். மற்ற ஊர்களில் தொழுகை கூடங்களை அமைத்து யாவே கடவுளை வழிபட்டனர். இயேசு தொழுகை கூடம் சென்றதாக நற்செய்தி நூல்களில் வாசிக்கின்றோம். உதாரணம் லூக்கா நான்காம் அதிகாரம். தொழுகை கூடங்களில் இயேசு புதுமைகளையும் செய்தார். இரண்டாம் எருசலேம் ஆலயத்தின் அழிவு. கிபி எழுபதில் ரோமையர்கள் எருசலேம் நகரையும் எருசலேம் ஆலயத்தையும் அழித்தனர். இதுவரையிலும் நம்ம பார்த்தது யூத வரலாறு. இப்போ கிறிஸ்தவ மதம் அப்படின்னு ஒரு புதுசா உள்ள வருது. இயேசு கிறிஸ்துவுடைய திருத்தூதர்கள் இயேசுடைய கட்டளைக்கு இணங்க எல்லா இடங்களையும் போய் நற்செய்தி அறிவிக்கிறாங்க. சீடர்கள் உருவாகிறாங்க. அந்தியோக்கியாவுல கிறிஸ்தவர்கள் என்ற பெயரை பெற்றார்கள். உலகம் முழுக்க அப்படியே கிறிஸ்தவ மதம் பரவிட்டு வருது. ரோம் நாட்டிலையும் பரவுது. பவுலடியார் போகிறாரு, பரப்புறாங்க. இப்போ ரோம் அங்க பிரச்சனை வருது, வேதகலாபனை. ரோமை பேரரசர்கள் தங்களை தான் கடவுளா வணங்கணும்னு கட்டளை போட்டிருக்காங்க. கிறிஸ்தவர்கள் வணங்க மாட்டாங்க. இயேசு கிறிஸ்துவை தவிர எங்களுக்கு வேறு கடவுள் இல்லை, அரசர்களை வணங்க மாட்டோம்னு அடம் பிடிக்கிறாங்க. வேதகலாபனை நேரத்துல கொத்து கொத்தா நிறைய கிறிஸ்தவர்களை ரோமை பேரரசர்கள் அழிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இது நிறைய விசுவாசத்தை ஒரு பக்கம் வளர்த்தாலும் ஒரு பக்கம் கிறிஸ்தவர்களை துன்புறுத்திய காலம்.
அவ்வளோ துன்பம்னு சொல்றீங்க, வேத கலாபம்னு சொல்றீங்க. இப்படிப்பட்ட இந்த நெருக்கடியான சூழல்ல கிறிஸ்தவ மக்கள் எங்க கடவுளை வழிபட்டாங்க?
ரோமையர்கள், ரோமை கிறிஸ்தவர்கள் அரசர்களுக்கு தெரியாம ரகசியமா கல்லறை சுரங்கங்களை உருவாக்கி வழிபட்டாங்க. பாப்போமா? கிறிஸ்தவ மதம் மறைவாக பரவிய காலம். தொடக்க காலங்களில் கிறிஸ்தவர்கள் என எவரும் வெளிப்படையாக விசுவாசத்தை சொல்ல முடியாத காலம் வேத கலாபனை காலம். எனவே ரோமை கிறிஸ்தவர்கள் மறைவாக கல்லறை சுரங்கங்கள் அமைத்து வழிபாடு நடத்தினர். ஆங்கிலத்தில் கேட்டகூம்ஸ் என்று கல்லறை சுரங்கங்களை அழைக்கின்றோம்.
பூமிக்கடியில சுரங்கங்கள் தோண்டி மறைவா கடவுளை வழிபட்டிருக்காங்க. ஆனா இப்போ பார்க்குறோம், உலகம் ஃபுல்லா பெரிய ஆலயங்கள், பிரம்மாண்டமான வளர்ச்சி. இது எப்படி எப்போ மாற்றம் வந்துச்சு?
கிபி முன்னூற்று பதிமூன்றாம் ஆண்டு ரோமை பேரரசன் கான்ஸ்டன்டைன் மதம் மாறினான். கிறிஸ்தவ சமயம் அரச சமயமா மாறி போச்சு. கிறிஸ்தவ சமயம் அரச சமயமாக மாறியது கிபி முன்னூற்று பதிமூன்றாம் ஆண்டு. அரசன் எவ்வழியோ குடிமக்கள் அவ்வழி. ரோமை பேரரசன் கான்ஸ்டன்டைன் கிறிஸ்தவ மதத்தினை தானும் ஏற்றுக்கொண்டு தனது ரோமை பேரரசுக்கு உட்பட்ட அனைத்து நாடுகளும் அனைத்து மக்களும் மதத்தை ஏற்றுக்கொள்ள ஆணை பிறப்பித்தான். அதை போன்று பின்வந்த அரசர்கள் தங்களின் அரண்மனைகளைப் போல பிரம்மாண்டமான வடிவங்களில் கிறிஸ்தவ ஆலயங்களை உருவாக்கினார்கள். ஆலயங்கள், பேர் ஆலயங்கள், பசிலிக்காக்கள் என ஆலயங்கள் பல வடிவங்களில் வெளிவந்தன.
புதிய ஏற்பாட்டில் கட்டடம், ஆலயம் இதை தாண்டி இன்னொரு புதிய சிந்தனையை பவுல் சொல்றார்.
அது என்ன தந்தையே?
நான் சொல்றதை விட வாங்க வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கிடுவோம்.
புதிய ஏற்பாட்டில் ஆலயத்தை தாண்டி மனித உடல் முக்கியத்துவம் பெறுகிறது. இயேசு மனித உடலெடுத்து ஆசீர்வதித்து புனிதப்படுத்தினார். பாவத்தினால் இழந்த கடவுளின் சாயலை மீண்டும் பெற்று தந்தார். மனித கை வேலைப்பாடுகளான கட்டிடங்களில் கடவுள் தம்மை முடக்கிவிடவில்லை. உறவோடு வாழும் உள்ளங்கள் நடுவில் தெய்வம் தரிசனம். இதை பவுலடியார் பின்வருமாறு விளக்குகின்றார். ஒன்று கொரிந்தியர் மூன்று பதினாறு, நீங்கள் கடவுளுடைய கோவில் என்றும் கடவுளின் ஆவியார் உங்களில் குடியிருக்கிறார் என்றும் உங்களுக்கு தெரியாதா? ஒருவர் கடவுளின் கோவிலை அழித்தால் கடவுள் அவரை அழித்து விடுவார். ஏனெனில் கடவுளின் கோயில் தூயது, நீங்களே அக்கோயில் என்கின்றார். புதிய எருசலேம் எபிரேயர் பனிரெண்டு இருபத்தி இரண்டில் வாசிக்கின்றோம். நீங்கள் வந்து சேர்ந்திருக்கும் சீயோன் மலை வாழும் கடவுளின் நகர் விண்ணக எருசலேம். திருவெளிப்பாடு இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டில் வாசிக்கின்றோம். நகருக்குள் கோவில் காணப்படவில்லை, ஏனெனில் எல்லாம் வல்ல கடவுளாகிய ஆண்டவரும் ஆட்டுக்குட்டியுமே அதன் கோவில்.
அன்புக்குரியவர்களே, மனித வாழ்க்கை ஒரு பயணம். மண்ணுலக வாழ்வை கடந்து விண்ணுலக வாழ்வு உண்டு என்ற நம்பிக்கையோடு பயணம் செய்யும் எதிர்நோக்கின் திருப்பயணிகள் நாம். இத்திருப்பயணம் நிறைவை காண்பது விண்ணக எருசலேமில்.
மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இதுவரை விவிலியத்தில் ஆலயத்தை தேடினோம்.
இனி நாமே ஆலயமாக மாறுவோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
மாதா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கமும் வாழ்த்துக்களும். தூத்துக்குடி மறை மாவட்டம் தென் மண்டலத்திலிருந்து இந்த விவிலிய கண்காட்சி நிகழ்ச்சியானது விவிலியத்திலே ஆலயத்தை தேடி இந்த தலைப்பிலே இந்த மறைவட்டத்தைச் சேர்ந்த பல பங்குகளிலிருந்து இந்த கண்காட்சியை அமைத்து ஒரு தொகுப்பாக இந்த நிகழ்விலே நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். தொடக்கத்திலிருந்து எப்படி இந்த ஆலயம் பரிமாண வளர்ச்சி எப்படி வந்து சேர்ந்தது, கடைசியிலே நாம் அடைய வேண்டிய அந்த ஒரு ஆலயத்தை நோக்கி நம்முடைய பார்வை பதிய வேண்டும் என்ற தெளிவும் இதில் சிறப்பாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை கலப்பை ஊடக பணிக்குழுவும் தென்மண்டலத்தின் விவிலிய பணிக்குழுவும் சேர்ந்து ஒன்றாக இதை அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு மனதார முழுமையான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
படைகளின் ஆண்டவரே, உமது இல்லம் அழகானது, உமது இல்லமே அழகானது. படைகளின் ஆண்டவரே, உமது இல்லம் அழகானது, உமது இல்லமே அழகானது. படைகளின் ஆண்டவரே, படைகளின் ஆண்டவரே, உமது இல்லம் அழகானது, உமது இல்லமே அழகானது. படைகளின் ஆண்டவரே, உமது இல்லம் அழகானது, உமது இல்லமே அழகானது. படைகளின் ஆண்டவரே, படைகளின் ஆண்டவரே, உமது இல்ல.